அன்பானவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மனுஷ்யபுத்திரன் சாரோட கவிதை ஒன்று தான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். எல்லையற்ற அன்பிற்குரியவராய் இருந்தவர்கள் தொடர்பெல்லைக்கு அப்பால் சென்று விட்டார்கள். கடலளவு அன்புக்குரியவர்களாய் இருந்தவர்கள் நான் நீந்தி கடக்கவியலா பிரிவின் கடல்களின் மறுகரைக்கு சென்று விட்டார்கள். நான் சிறிதளவு அன்பு காட்டியவர்கள் சட்டென விலக முடியாத குற்ற உணர்வுடன் சிறிது நேரமேனும் அருகில் நின்று கொண்டிருக்கிறார்கள். நான் சிறிதளவு அன்பு காட்டியவர்கள் சட்டென விலக முடியாத குற்ற உணர்வுடன் சிறிது நேரமேனும் அருகில் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆமாங்க, இந்த உலகத்தில் யார் மேலே அன்பு வைக்கிறோமோ அவங்க எப்பயுமே தூரமாக தான் போகிறாங்க. மீண்டும் ஒரு மனுஷ்யபுத்திரன் கவிதைகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.